அடிச்சா திருப்பி அடி, அப்பதான் அரசியல்வாதி அடங்குவான். கமல்ஹாசன். முல்லையில் தண்ணீர் கேட்டால் கேரளக்காரன் அடிக்கிறான், காவேரியில தண்ணி கேட்டா கர்நாடகக்காரன் அடிக்கிறான், செம்மரம் வெட்டுறான்னு ஆந்திராக்காரன் அடிக்கிறான், தீவிரவாதி இனம்னு இலங்கைக்காரன் அடிக்கிறான். தமிழனை எங்கு அடித்தாலும் தமிழ்நாட்டுக்காரன் வேடிக்கை மட்டும்தான் பார்க்கிறான். முல்லையில் வந்த தண்ணீரை நாம் சேமிக்கவில்லை, காவேரியில் வந்த தண்ணீரை சேமிக்கவில்லை. காமராஜர் ஆட்சிக்கு பிறகு அணை ஏதும் கட்டவில்லை, குளம் ஏதும் வெட்டவில்லை. கோலாக்காரனுக்கு போதுமான தண்ணீர் கிடைக்குது, குடிகாரனுக்கு போதுமான தண்ணீர் கிடைக்குது. ஆனால் விவசாயத்திற்கு மட்டும் தண்ணீர் கிடைக்கவில்லை. ஏரியை அழித்து கல்லூரி கட்டியாச்சு, குளத்தை அழித்து கம்பெனி கட்டியாச்சு, வாய்க்காட்டை அழித்து வீடு கட்டியாச்சு. தவறு எல்லாம் மக்களாகிய நம் மீது தானே தவிர அடுத்தவன் மீது இல்லை. துட்டுக்கு ஓட்டு போட்டது யாரு? இலவசத்துக்கு பல்ல காட்டினது யாரு? நீர் வளத்தை மணல் வளத்தை காடுகளை அழிச்சப்ப வேடிக்கை பார்த்தது யாரு? உன்னால் இன்று நெஞ்சை நிமிர்த்தி நம் அரசியல்வாதியிடம் நம் பிரச்சனையை சொல்ல முடியுமா? கேட்க முடியுமா? தமிழக அரசே, தமிழக தன்மான மக்களே, முதலில் தமிழகத்தில் அணை கட்ட சொல்லுங்க, நதியை இணைக்க சொல்லுங்க. இதை செய்கிறவனுக்கு ஓட்டு போடுங்க. மிக்சி, கிரைண்டர், டிவி எல்லாம் நம்மளே வாங்கலாம், ஆனால் அணை கட்ட முடியுமா? வீரத்தையும் விருந்தோம்பலையும் உலகிற்கு கற்றுக் கொடுத்த இனம் தண்ணீருக்காக பிச்சை எடுக்கிறது இன்று. ஹேஷ்டேக் மாறுங்கள் மண்ணின் மைந்தர்களே, தன்மான தமிழர்களே, வீரம் விளைந்த மக்களே, சூடும் சொரணையும் நிறை கொண்டு வாழும் இனமே, மாறுங்கள். இல்லை என்றால் tamil இனம் இவ்வுலகில் இல்லாமல் போய்விடும். நெடுவாசல் போர்க்கண்டு நடுங்கட்டும் ஆட்சி, அடிப்பான் என்றால் திருப்பி தாக்கு. இது உன் தலைமுறைக்கான போர். இதோ நானும் வருகிறேன். இந்த மாதிரி கமல்ஹாசன் ரொம்ப உருக்கமாக தமிழுக்காகவும் தமிழனுக்காகவும் குரல் கொடுத்துட்டு வராரு. போராடுறதுக்கு அவரும் தயார்னு சொல்லிட்டாரு. மக்களாகிய நாம் தயாராக இருக்குமா அப்படின்றதான் இப்போ கேள்விக்குறி. மக்கள் எல்லாரும் தயாராக இருக்கீங்கன்னா அதை போய் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நியூஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.